வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை விட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோருக்கும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். சரி உறவுகளே, இன்றைய தினம் நாங்கள் இந்த ரிஃப்யூஜி கோரியிருப்பவர்கள் சில சில விடயங்கள் கனடாவில் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அவை தொடர்பாகத்தான் இன்றைக்கு நாங்கள் உங்களோடு பேசப் போகிறோம். அதாவது கனடாவுக்கு வந்து ரிஃப்யூஜி கிளைம் பண்ணி இருக்கின்றவர்கள், அதாவது பலர் திரும்ப திரும்ப என்னிடம் கேட்கின்ற ஒரு கேள்வி, எங்களை திருப்பி அனுப்பி விடுவார்களா அல்லது எங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வருமா என்றெல்லாம் கேட்கிறீர்கள். நான் திரும்பவும் உங்களுக்கு சொல்கிறேன், ரிஃப்யூஜி கோரியிருந்தால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. உங்களது கோரிக்கைகள் மிக விரைவிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதற்கான பதில்கள் வழங்கப்பட இருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். சரி, ரிஃப்யூஜி கோரிய பிற்பாடு இப்பொழுது ஒரு வருடத்தை சிலர் கடந்திருப்பீர்கள். சில பேர் கேட்கிறீர்கள், நாங்கள் டேக்ஸ் செய்யலாமா என்று கேட்கிறீர்கள். உண்மையிலேயே ரிஃப்யூஜி கிளைம் பண்ணி உங்களுக்கு ஒரு ஒர்க் பெர்மிட் தரப்பட்டு நீங்கள் வேலை செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் உண்மையாக நீங்கள் டேக்ஸ் செய்து இருக்க வேண்டும். அந்த டேக்ஸ் ரிப்போர்ட்டை நீங்கள் செய்திருந்தால் அது உங்களுக்கு இன்னும் ஒரு பலமாக இருக்கும். அதே வேளையில் வெல்ஃபேரில் இருப்பவர்களும் நீங்களும் அந்த டேக்ஸினை செய்து கொள்ள வேண்டும். உங்களுக்குரிய அந்த டேக்ஸ் ஃபார்ம் எல்லாம் எடுத்து நீங்கள் அதனை செய்து அதற்கென்று இருக்கின்ற, அதாவது டேக்ஸ் செய்வதற்கென்று சொல்லி அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களோடு தொடர்பு கொண்டு உங்களது டேக்ஸ் விவரங்களையும் நீங்கள் செய்து பெற்று எடுத்துக்கொள்ளலாம். அது உங்களுக்கு மிகுந்த பிரயோசனமாக இருக்கும். சரி, அதே வேளையில் இன்னும் ஒரு கருத்து பலர் என்னிடம் கேட்ட கேள்விக்கு ஒரு பதிலாகத்தான் இது இருக்க போகிறது. Work permit, student visa, visitors விசாவிலே வந்து இங்கே இருப்பவர்கள் பெற்றோருக்கான விசாவினை கோரலாமா என்று கேட்டிருக்கிறீர்கள். விசிட்டர்ஸ் விசாவிலே வந்து விசிட்டர்ஸ் விசாவில் தான் நீங்கள் தங்கியிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் யாரையும் இங்கே ஸ்பான்சர் பண்ண முடியாது. அது முதலாவது கருத்து. ஒர்க் பெர்மிட்டிலே வந்திருக்கிறீர்கள் என்றால் முன்னர் இருந்த ஒரு காலகட்டம் என்னவென்று சொன்னால், நீங்கள் ஒர்க் பெர்மிட்டிலே வந்திருப்பீர்கள் ஆனால் 2.5 வருடங்கள் கடந்த பிற்பாடு நீங்கள் இங்கே பிஆருக்கு அப்ளிகேஷன் கொடுக்கலாம். அது ஒரு நடைமுறையாக இருந்து வந்தது. அதாவது நிரந்தர குடியிருப்பாளராக நீங்கள் இருப்பதற்கு அரசாங்கத்திடம் விண்ணப்பம் செய்யக்கூடிய மாதிரியாக ஒரு தன்மை இருந்து வந்தது. ஆனால் இப்பொழுது அது முற்றுமுழுதாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் யாருமே பிஆருக்கு அப்ளிகேஷன் கொடுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த பல்வேறு பட்டவர்கள் மேற்கொண்ட ஃபேக் நடவடிக்கைகள், அதாவது வந்து இல்லீகல் நடவடிக்கைகள் தான் இவை நிறுத்துவதற்கு காரணமாக அமைந்திருந்தது. அதாவது இந்த ஒர்க் பெர்மிட்டை இங்கே கனடாவில் இருக்கின்ற ஒரு சில நிறுவனங்கள் அதை சட்டபூர்வமற்ற விதத்திலே கையாண்டதன் தன்மை தான் இப்பொழுது நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த துயரங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இவர்கள் ஒர்க் பெர்மிட்டை எடுத்து கொடுத்துவிட்டு ஒரு தொகை பணத்தினையும் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு விட்டு மிதமிஞ்சிய ஒர்க் பெர்மிட்டை தங்களது நிறுவனங்களை சாட்டி அவர்கள் எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். எங்களது நிறுவனங்களுக்கு இத்தனை பேர் வேணும், இத்தனை பேரை நாங்கள் எடுக்கிறோம் என்று எல்லாம் சொல்லி இவர்கள் மேற்கொண்ட அந்த பொய்யான விண்ணப்பங்கள் இவற்றை எல்லாத்தையும் தடை செய்து இருக்கிறது. எனவே நீங்கள் சட்டபூர்வமாக ஒழுங்கான முறையில் எல்லாம் செய்திருந்தால் எல்லாமே ஒழுங்கான முறையிலே நடைபெற்று கொண்டு இருக்கும். சரி, அடுத்ததாக அந்த ஒர்க் பெர்மிட் வந்து 2.5 வருடங்களுக்கு முன்ன PR மாற்றலாம் என்பதை இப்பொழுதும் ஒரு சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக அப்படி அல்ல. ஒர்க் பெர்மிட் எடுத்து வந்தவர்கள் இங்கே 2 வருடமோ அல்லது 2.5 வருடங்களோ வேலை முடிய இனிமேல் நீங்கள் தாய்நாட்டுக்கு திரும்பி செல்வதுதான் சாத்தியமாக இருக்கிறது. சில வேளைகளில் அந்த நிறுவனங்கள் அவங்க வேலை செய்கிற ஊழியர்களை நீங்கள் அகதி அந்தஸ்து கோருங்கள் என்று பணிப்பதாக நாங்கள் அறிகிறோம். அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏனென்று சொன்னால், நீங்கள் இந்த நாட்டுக்குள் வந்து ஒரு சில நாட்களுக்குள்ளே நீங்கள் அந்த அகதி அந்தஸ்தை கோரிவிட வேண்டும், அல்லது நீங்கள் வருகின்ற போது ஏர்போர்ட்டிலே அகதி அந்தஸ்தை கோரிவிட வேண்டும். நீங்கள் 2 வருடங்கள் அல்லது 2.5 வருடங்கள் நீங்கள் இருந்துவிட்டு அது அகதி அந்தஸ்து கேட்பது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதை நீங்கள் கருத்திலே கொண்டிருக்க வேண்டும். அத்தோடு இந்த விசிட்டர்ஸ் விசாவில் வந்து இங்கே தங்கி இருப்பவர்கள், விசிட்டர்ஸ் விசா உங்களுக்கு 10 வருட மல்டி விசா தந்திருந்தால், 10 வருட மல்டி விசா உங்களுக்கு தந்திருந்தால் நீங்கள் 10 வருடத்துக்கு போய் திரும்பி வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் முன்னர் இருந்தது. ஆனால் அது எப்படி என்று சொன்னால், நீங்கள் அந்த குறிப்பிடப்பட்ட 6 மாதத்துக்குள்ளே நாட்டை விட்டு வெளியேறி விட வேண்டும். 6 மாசத்துக்கு ஒரு நாள் இங்கு இருந்தால் கூட உங்களுக்கு அடுத்து வருகின்ற விசாவை கேன்சல் பண்ணுகின்ற உரிமை இந்த உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு தன்மை இருக்கிறது. இந்த ஒர்க் பெர்மிட்டிலே வந்திருப்பவர்கள், விசிட்டர்ஸ் விசாவிலே வந்திருப்பவர்கள் அல்லது ஸ்டூடெண்ட் விசாவிலே வந்திருக்கின்றவர்கள், உங்கள் எல்லோருக்குமே இந்த விசாவினை கேன்சல் பண்ணக்கூடிய ஒரு அதிகாரம் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் நினைத்தால் உங்களை உடனடியாக அந்த விசாக்களை கேன்சல் பண்ணி தாய்நாட்டுக்கு அனுப்புகின்ற ஒரு தன்மை இப்பொழுது கனடாவிலே வந்திருக்கிறது. அதே வேளையில் இந்த நிறைய உத்தியோகத்தர்கள் இப்பொழுது வேலை இழந்திருக்கிறார்கள். காரணம், அவர்களிடம் இருக்கின்ற வரம்புகளை அவர்கள் மீறி நடந்திருப்பதாக சொல்லப்பட்டு இருக்கிறது. ஸ்டூடெண்ட் விசாவில் வந்திருப்பவர்கள், இந்த ஸ்டூடெண்ட் விசாவிலே வந்து நீங்கள் இங்கே படித்து கொண்டு வேலை செய்பவராக இருந்தால் அதுவும் இப்பொழுது ஒரு பாரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தவராக இருந்தால் அந்த ஸ்டூடெண்ட் விசாவிற்கு உரிய காலத்தில் நீங்கள் அதனை கல்வியை முடித்து திரும்பி செல்ல வேண்டும். நீங்கள் இங்கே PR கேட்க முடியாது. அது முன்னரே நான் குறிப்பிட்டிருக்கின்றேன்.
சிலர் சொல்வார்கள், இந்த காலேஜிலே இப்பொழுது படிப்பதற்கு ஆட்களை எடுக்கிறார்கள், பள்ளிக்கூடங்களிலே வெற்றிடங்கள் இருக்கிறது என்றெல்லாம். அதை எல்லாத்தையும் நம்பி யாரும் உங்களது காசுகளை வீண் விரயம் செய்யாதீர்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையில் இன்னொரு பக்கத்தால் நிறுவனங்களிலே வேலை இருக்கிறது, எனவே வேலைகளுக்கு நாங்கள் ஆட்களை ஹையர் பண்ணுகிறோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். உண்மையில் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான். ஆனால் அது நம்பகரமாக இருக்கிறதா என்பதை சரிபார்த்து கொண்டு அதன் பிற்பாடு உங்கள் பணங்களை நீங்கள் செலுத்துங்கள். விசா வந்துவிட்டது என்பதை அவர்கள் உத்தியோகபூர்வமாக உங்களுக்கு காட்டினால் அதனை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதன் பிற்பாடு நீங்கள் அதற்குரிய தன்மைகளை மேற்கொள்ளலாம். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், 2.5 வருடங்கள் தான் அந்த ஒர்க் விசா செல்லுபடியாகும். அந்த 2.5 வருடங்களின் பின்னர் நீங்கள் தாய்நாட்டுக்கு திரும்பி செல்ல வேண்டியவர்களாகத்தான் இருப்பீர்கள். அதனை கருத்திலே கொண்டுள்ளுங்கள். அதே வேளையில் ஸ்டூடெண்ட் விசாவில் இன்னொரு நடைமுறை இப்பொழுது வந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஸ்டூடெண்ட் விசாவில் நீங்கள் 2 வருடங்கள் அல்லது 2.5 வருடங்கள் ஒரு கோர்ஸை படிக்கப் போகிறீர்கள் என்றால் அந்த கோர்ஸுக்குரிய முழு பணமும் நீங்கள் வங்கியிலே வைத்து காட்ட வேண்டும். அதே வேளையில் நீங்கள் படிப்பதற்குரிய செலவினங்களையும் இப்பொழுது வங்கியிலே இட்டு காட்ட வேண்டும். முன்னர் அப்படி அல்ல. முன்னர் நீங்கள் சாதாரணமாக பேங்கிலே போட்டு காட்டினால் காணும். நீங்கள் இங்கே வந்துவிட்டு வேலைகளையும் செய்து கொண்டு நீங்கள் அப்ளிகேஷன்களை நிரப்பிக்கொள்ளலாம். இப்பொழுது இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற மிதமிஞ்சிய அகதி கோரிக்கையாளர்கள், மிதமிஞ்சிய ஸ்டூடெண்ட்கள், மிதமிஞ்சிய ஒர்க் பெர்மிட்டுகள், இல்லீகலாக கொடுக்கப்பட்ட ஒர்க் பெர்மிட்டுகள் எல்லாவற்றையும் அவர்கள் இப்பொழுது பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையில் இந்தியாவிலிருந்து வந்து இங்கே அகதி அந்தஸ்து கோரிய ஒருவராக நீங்கள் இருந்தால் அந்த அகதி அந்தஸ்து கோரிக்கை எப்படி பார்க்கப்படுகிறது என்று சொன்னால், இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையில் ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. நீங்கள் கொடுத்திருக்கின்ற அந்த, அதாவது நீங்கள் எல்லோரும் வந்து ஒரு கதை சொல்லியிருப்பீர்கள், எதனால் நாங்கள் எங்கள் நாட்டுக்கு திரும்பி போக முடியாது என்று தெரிவித்திருப்பீர்கள். எனவே அப்படி இந்தியாவிலிருந்து வந்தவர்களாக இருந்தால் அந்த இந்திய அரசாங்கத்தோடு கனடாவுக்கு ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. இந்திய அரசாங்கத்துக்கு நீங்கள் அனுப்பிய அந்த ரிப்போர்ட் அனுப்பப்படும். அந்த ரிப்போர்ட் இந்தியாவிற்கு போய் உண்மையிலேயே நீங்கள் அங்கு வசிக்க முடியாது தானா என்பது அங்கே விசாரணை செய்யப்படும். அப்படி விசாரணை செய்யப்படுகின்ற வேளையில் அது பிழை என்று சொன்னால் நீங்களும் நாட்டுக்கு திருப்பி அனுப்ப போகிறீர்கள். சரி, இதுதான் இன்றைய காரணமாக இருக்கிறது. தயவு செய்து அதே வேளையில் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஒர்க் விசா, ஸ்டூடெண்ட் விசா போன்றவற்றிலே வந்து இங்கே தங்கியிருப்பவர்கள், ஒர்க் விசா, ஸ்டூடெண்ட் விசா, அகதி அந்தஸ்து கோரி இந்த நாட்டிலே வந்து தங்கியிருப்பவர்கள் எந்த விதமான இல்லீகல் நடவடிக்கையிலும் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் இல்லீகல் நடவடிக்கையில் ஈடுபடுகிறீர்கள் என்பதை அவர்கள் கண்டுபிடித்தால் உடனடியாகவே அவர்கள் உங்களை நாடு கடத்துவதற்குரிய அதிகாரம் அந்த அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் ஒரு சில காணொலிகள் சமூக வலைத்தளங்கள் ஊடாக ஒலிபரப்பாகி இருந்தது. இந்த கனடாவில் இருக்கின்ற ஆறுகளில் மீன் பிடிப்பது சட்டபூர்வமானது அல்ல, சட்டபூர்வமற்ற செயல் அது. இங்கே ஆற்றிலே மீன் பிடிப்பது என்பது சட்டபூர்வமற்ற செயல். ஒரு சில காலப்பகுதியில் அவர்கள் பொழுதுபோக்குக்காக ஒரு சில இடங்களை அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். அந்த இடங்களில் மீன் பிடிப்பதற்கு உங்களுக்கு அனுமதி இருக்கிறது. நீங்கள் கண்ட கண்ட இடங்களிலும் மீன் பிடித்தால் விசாக்கள் ரத்து செய்யப்பட்டு நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படுவீர்கள். அதனையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அதைவிட நீங்கள் அடுத்தவரோடு தகராறுக்கு செல்வது, மது போதைகளில் வீதிகளிலே அட்டகாசம் செய்வது, ஒருவரை வாகனத்தால் அடித்துவிட்டு நிற்காது சென்றால் கூட அது பெரிய பாரதூரமான பிழையாக பார்க்கப்படும். எனவே தயவு செய்து அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கின்ற அயலவர்களோடு கொஞ்சம் ஒற்றுமையாக இருந்து கொள்ளுங்கள். அவர்கள்தான் இப்பொழுது காட்டிக் கொடுப்பவராக மாறி இருக்கிறார்கள். இந்த வீடுகளில் அதிகப்படியான மக்கள் இருக்கிறார்கள், இந்த வீடுகளில் அதிகமானவர்கள் வந்து போகின்றார்கள் என்று அயலவர்கள் தான் சொல்லிக் கொடுக்கிறார்கள். எனவே அவர்களோடும் நீங்கள் ஒற்றுமையாக இருக்க பாருங்கள். நல்ல உறவுகளை, இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் தயவு செய்து எனது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கோ. மேலதிக காணொலிகள் உங்களுக்காக வரும். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கிறேன். யாராவது முதல் தடவையாக வாரீங்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பட்டி அமர்த்தி போட்டு இந்த காணொலியை பாருங்கள். நன்றி, வணக்கம். இப்பொழுது ஒரு நடைமுறை வந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால்,